இன்னைக்கு நாம ஆதிரையை பற்றி அறிவோம். மணிமேகலை காப்பியத்துல வரும் கற்புக்கரசி தான் இந்த ஆதிரை. அவள் கணவன் சாதுவன் செல்வந்தரின் மகனான ஒரு வணிகன். படிப்பு, திறமை, வணிக யுக்தியையும் கொண்ட அவன் பகுத்தறிவை இழந்து சூதாட்டத்திலும் மது அருந்துவதிலும் மாதுவுடன் இருப்பதிலும் தான் தன் காலத்தை கழித்து கொண்டிருந்தான். ஆதிரையை ஒரு பொருட்டாக கூட நினைக்காத அவன் தன் விலை மதிப்பற்ற பொருட்களை விலை மாதுக்கு பரிசாக கொடுத்து செல்வங்கள் அனைத்தையும் இழந்து விலை மாதுவால் விரட்டி அடிக்கப்பட்டான். பிறகு ஆதிரையால் ஆதரிக்கப்பட்ட அவன் மீண்டும் வணிகம் செய்ய கப்பல் ஏறி சாவகத்தீவுக்கு புறப்பட்டு புயலில் சிக்கினான். அவன் மாண்டான் என்ற செய்தி வந்ததும் தன் கணவன் இல்லாத உலகில் தானும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி ஆதிரை சிதை மூட்டி இல்லாத உடலோடு உடன்கட்டை ஏற முயற்சி செய்து அந்த தீயில் இறங்கினாள். அவள் கற்பின் வலிமை அவள் உடலை அந்த தீ தீண்டாமல் இருந்தது. அப்போது ஒரு ஆகாசவாணி என சொல்லப்படும் அசரீரி ஒலித்தது. உன் கணவன் வருவான், நீ நல்வாழ்வு பெறுவாய், உன் வாழ்க்கை வசந்தமாகும் அப்படின்னு சொல்ல அவள் சாதுவனுக்காக காத்திருந்தாள். எவ்வளவோ தவறும் தீதும் செய்த அவன் திருந்தி நல்லவனாய் வரும் பொழுது எந்த ஒரு கோபமும் இன்றி அவனை ஏற்றுக்கொண்டாள் ஆதிரை. நல்ல குணமும் பண்பும் கொண்ட அவளின் வாழ்க்கை மிகவும் பிரகாசமானது. மணிமேகலை கையில் இருக்கும் அக்ஷய பாத்திரம் அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாய் மாற வேண்டும் என்றால் முதலில் ஒரு பத்தினி பெண் பிச்சையிட வேண்டும். அதனால் காயசண்டிகை ஆதிரையை காண்பித்து இந்த வரலாற்றை கூறி அவளிடம் பிச்சை பெறும்படி அறிவுரை கூற அவள் வெறும் பாத்திரமாக இருந்த அதில் தன் கரத்தால் பிச்சையிட்டு பசிப்பினி போக்கும் அமுத சுரபியாக மாற்றியவள்தான் இந்த ஆதிரை.